இந்த வீடியோவில் என்ன பார்க்கிங்கன்னா, ரஷ்யாவும் மற்றும் இந்தியாவும் சேர்ந்து கூட்டாக பயிற்சி செய்கிறாங்க. எந்த இடத்துலனா மகாஜன் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த கூட்டு இராணுவ பயிற்சி நடைபெறுது. எப்போ வரைக்கும் நடைபெறும்னா அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சி நடைபெறுது. இதில் இந்திய வீரர்களும் ரஷ்ய வீரர்களும் இணைந்து இராணுவ பயிற்சி மேற்கொள்றதுக்கு முன்னாடி புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த இதைத்தான் நீங்கள் இப்போ வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. ரஷ்யாவின் அதிகாரி, இராணுவ அதிகாரி வந்து பே பேசிக்கிட்டு இருக்காரு. அதை மாதிரி இந்தியாவோட கூட்டு இராணுவ பயிற்சி செய்கிறது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி அந்த த அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அமெரிக்கா பற்றி. அமெரிக்கா என்ன செஞ்சாங்கன்னா, துருக்கியை கிட்ட வந்து ரஷ்யாவின் ஆயிலை நீங்கள் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துருக்கியை பார்த்து மிரட்டியிருக்காங்க. அதுக்கு துருக்கி அசால்ட்டாக எங்களால் வாங்காமல் இருக்க முடியாது, நாங்கள் அப்படி தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட பேசியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு மிகுந்த ஒரு கடுப்பையும் எரிச்சலையும் உண்டு பண்ணியிருக்கு. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கத்தார், ஓமன் மற்றும் குவைத் ஆகிய நாடுகள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தங்கள் வான்வழி மேலே பறக்கும் விமானங்கள் வழியாக போகிறவங்களுக்கு இனிமேல் இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு வந்து அந்த மேப்பில் காமிக்காது. அதுக்கு பதிலாக பாலஸ்தீனம் அப்படிங்கிற நாடு மட்டும்தான் காமிக்கும். இஸ்ரேலுங்கிற நாடு காமிச்சதை நீக்கிட்டாங்க இந்த நாடுகளெல்லாம். இதுக்கு இஸ்ரேல் தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. எப்படி நீங்கள் அப்படி நீக்கப்போச்சு அப்படின்னு சொல்லி.